வணக்கம், உங்கள் கடல் தாய் மகன். மகளே, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் மகளே. ஆமா, வேற லெவல்ல இருக்கு நம்ம வீடியோ, சூப்பரா இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ம- மனசு கவர்ந்துருக்கு மக்களே. நல்ல ஒரு எபிசோட இன்னைக்கு இந்த ம- இந்த வீடியோ எடுக்க போறோம் மக்களே. மறக்காம வீடியோ முழுசா பாருங்க. ஏன்னா கட் பண்ணாலே முழுசா நம்ம வீடியோ பாருங்க மக்களே, சூப்பரா இருக்கு. என்ன வீடியோ, இப்போ வீடியோல என்ன பார்க்க போறோம்னா கடல் அரசரை தான் நீங்க க- நம்ம வீடியோ- கடல் அரசர் அவர் தான் நம்ம வீடியோல கொண்டு வர போறோம் மக்களே. சூப்பரான வீடியோ, மறக்காம நம்ம சேனல் அப்படியே புதுசா வந்த புதுசா வந்திருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ச்சியா பாருங்க. வேற லெவல்ல இருக்கு. நம்ம வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. வாங்க, இன்னைக்கு கடல் அரசரை பத்தி நம்ம தெளிவா பேசுவோம். வாங்க, வீடியோ முழுசா பாருங்க. வாங்க பார்ப்போம். இதான் கடல் அரசர். இங்க பாருங்க, இவர் தான் கடலுக்கே ராஜா. ஆமா மக்களே, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், புள்ளையை நேசிப்பது போல் ஆமையை நேசிக்கணும், அப்பதான் நம்ம கடல் வந்து காப்பாற்ற முடியும்னு. அவர் தான் இன்னைக்கு வந்திருக்காரு, நம்ம கவல் கடல் காவலன். அதை தான் இன்னைக்கு பார்க்க போற மக்களே, கடல் காவலன். வாங்க பார்ப்போம். இப்போ வந்து இன்னைக்கு கடல் காவலை பத்தி, இன்னைக்கு கடல் காவலை பத்தி பேச போறோம்.
கோவப்படாதீங்க. ஆ
இப்போ வந்து நம்ம ஏ- ஸ்டாப் பண்ணு. வாங்கிடுறேன் இங்க எடுக்கிறது.
அப்படி எடு.
நம்ம கமாண்ட்ல ஒருத்தர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, ஆமா வந்து அசைவமா சைவமானு. ஆமாங்களே, ஆனா நம்ம வார்த்தைக்கு வந்து கடல் உயிரினங்கள்லாம் வந்து எப்பவுமே வந்து ஆஹ், அசைவம் தான், சைவம் இல்ல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தூண்டியல்ல வந்து பாத்தீங்கன்னா வலையிலையும் தூண்டியல்லையும் மீனை கடிச்சுக்கிட்டு தான் வரும் ஆமை. நம்ம நிறைய நேரம் பார்த்துருக்கோம் அந்த மீனை தூண்டிலையும் ஆமை வந்ததை. ஏன்னா அந்த மீனை பார்த்து கவி தான் வரும் ஆமை. ஆமா, ஏன்னா ஆமை வந்து சைவம் தான் சொல்லி நம்ம கமாண்ட்ல ஒருத்தர் சொல்லியிருந்தா மக்கள். ஆனா நமக்கு தெரிஞ்சது கடல் உயிரினங்கள் எப்பவுமே மீனை தின்னே மீன் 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 மீனை தின்னே வளர்றதா, மீன் இலையை குத்தியா மீனை பிடிப்போம். அப்படித்தான் நம்ம கடல் உயிரினங்கள்லாம் தெரிஞ்சிருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சதை இன்னொரு கமாண்ட்ல சொல்லுங்க மக்களே. ஆமா சைவமா அசைவமா அதை நீங்க கமாண்ட்ல சொல்லுங்க. எங்களுக்கு தெரிஞ்சது எப்படின்னா மீனுனாலே எல்லாமே கலப்படம் தான், மீனை தின்னுதான் மீன் வளரு அப்படித்தான் நினைச்சிருந்தோம். ஆனா ஆமை வந்து அவர் வந்து ஒரு நிமிஷம் stop பண்ணு. அதுக்கா? மகே, நமக்கு தெரிஞ்சு முந்நூறு ஆண்டு ஆமை வாழ்ந்து இருக்கோம். ஆனா இன்னொரு நபர் சொல்லியிருக்காங்க கமெண்ட்ல அறுநூறு ஆண்டு ஆமை வாழ, முந்நூறு ஆண்டு சொல்லியிருக்கேனே. இது அறுநூறு ஆண்டா முந்நூறு ஆண்டான்னு உங்களுக்கு தெரிஞ்ச மக்கள் நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. ஆமாக்களே, இது முந்நூறு ஆண்டு வாழுமா நானூறு ஆண்டு வாழுமான்னு எங்க அறுநூறு ஆண்டு வாழுமான்னு தெரியல. தெரிஞ்ச மக்கள் நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களுக்கு தெரிஞ்சு முந்நூறு ஆண்டு தான் வாழ நினைச்சோம். அதனால கடல்ல இல்லாம ஒரு ஆண்டுல சாகக்கூடிய பொருள். ஆனா கடல்ல அஹ், ஆளக்கூடியவர் வந்து இவர் தான். ஆனா முந்நூறு ஆண்டு வாழ்வாங்க. ஆனா இன்னொரு மக்கள் அறுநூறு ஆண்டு வாழ்ந்துருக்காங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. கமெண்ட்ல உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே, பார்ப்போம். இன்னொரு இது வந்து சைவமா அசைவமான்னு கேட்டிருக்காங்க.
கரையுமே யாரும் அறுநூறு ஆண்டு வாழ முடியாது.
அதையும் நீங்க கமாண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை கமாண்ட்ல நமக்கு கொடுங்க. இது அசைவமா சைவமானு. எங்களுக்கு தெரிஞ்சது மீன் படுறது, மீன் இறைய குத்தா மீனை குத்தி போடுவோம், மீன் போடு. அப்படித்தான் நாங்களும் மீனுக்கு மீனை குத்தி போடுவோம். அப்ப ஆமையெல்லாம் தூண்டில வரும், நாங்கள் அப்படியே கட் பண்ணி விட்டுருவோம். அப்படிப்பட்ட ஒரு நான் எங்களுக்கு தெரிஞ்சு எங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஆமை வந்து அசைவம் இல்லை, சைவம் இல்லை, அசைவம் சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச கமாண்ட்ல சொல்லுங்க மகளே. அடுத்து பார்த்தீங்கன்னா
இவர் வந்து ஓடுகன்ற
இவர் வந்து எப்படின்னா அந்த ஓடு கட்டுற பார்ப்போம். ஓடு கட்டுற பத்தி அப்போ சொல்ல போற மக்களே.
கோபுறாரு கோபுறாரு புடி.
இது வந்து அடுத்தடுத்து வளர்ச்சி அடைகிறதுக்கு ஓடு வந்து கல் மாதிரியா இருக்குமா. அடுத்தடுத்து வளர்ச்சி அடையணும்னா இது வந்து இந்த இருக்கு ரவுண்ட் ரவுண்டா காட்டியா, ரவுண்ட் ரவுண்டா இருக்கிற இடத்துல வந்து ஆமா இது வந்து ஒரு ஸ்டாப் பண்ணு.
ஒவ்வொரு பைசா பேந்துரு.
இப்போ இது வந்து வருஷத்துக்கு ரெண்டு முறை உடைய மாத்துவார் மக்களே. ஆமா நம்மளாம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை ட்ரெஸ் மாத்துவோம்ல, அதனால ஆமை புள்ள மாத்து ஆமை ட்ரெஸ் மாத்து கடல் அரசன் வந்து கடல் காவலன் அந்த பேரை மாத்தி கடல் காவலன் வந்து மாத்துறது எப்போ மாத்துவாருன்னா வருஷத்துக்கு ரெண்டு முறை வந்து இதோடைய ஓடு கட்டும் சொல்லி நமக்கு எங்களுக்கு தெரிஞ்சது வருஷத்துக்கு ரெண்டு முறையாவது இதோடைய பருவம் சேஞ்ச் ஆகும். அப்பதான் இதோட வளர்ச்சி அடுத்த ரேஞ்சுக்கு போக முடியும். ஆமை வந்து எப்பவுமே அப்படியே வெறப்பாதான் பார்த்திருப்பியா, ஓடு கலட்டி அந்த ஆமை தோலை ஓடு நைஸா பாத்துருக்க மாட்டீங்க மக்களே. இப்ப வந்து பார்த்தோம்னா இந்த ஓடுலாம் நைஸா நசுங்குது. நம்ம நண்டு சிங்கிலாம் முத்து மாத்திலா ஓடு பருவம் வந்து அந்த மாதிரி அந்த கண்டிஷன்ல வந்திருக்கு. அதனால இது வந்து வருஷத்துக்கு ரெண்டு முறை நமக்கு ஓடு மாத்தி மாத்தி விட்டாதான் அது அடுத்த வளர்ச்சி அடைய முடியும்.
அவர் ரொம்ப கோவக்காரர் வேறு.
எங்களுக்கு தெரிஞ்சு வருஷத்துக்கு ரெண்டு முறை இது ட்ரெஸ் இந்த ஓடு இந்த ரவுண்ட் இருக்கு பாருங்களா, ரவுண்டு அப்படி அப்படி பேந்து பேந்து வந்து அடுத்த வளர்ச்சிக்கு அது உருவாகும்.
கரை கரையில் சொன்னால் பாம்பு சட்டையை கட்டுற மாதிரி.
செவுளு ஆமா பாம்பு சட்டை கட்டும்ல அந்த லெவல் மாத்துங்க. அதை யோசிச்சுக்கோங்களேன். அந்த மத்தியில இதாக இது வருஷத்துக்கு ரெண்டு முறைன்னு எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்றோம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம கமாண்ட்ல சொல்லுங்க, கடல் தாய் கமாண்ட்ல.
அதே நம்ம சேனலில் போடுறோம்.
உங்களுக்கு அடுத்து என்னன்னா இது வந்து நம்ம எத்தனையோ முறை பார்த்திருக்கோம். இவ்வளவு இவ்வளவு சின்ன சைஸ்ல பேராம பார்த்திருக்க மாட்டோம். நீங்க இவ்வளவு சைஸ் குட்டி சைஸ்ல பேராம பார்த்திருந்தாலும் கமாண்ட்ல சொல்லுங்க. எப்ப பார்த்தேன், எப்படி பார்த்தேன், எப்படி வலையில வந்துச்சுன்னு சொல்லுங்க. நம்ம இன்னைக்கு வந்து நம்ம வலையில வந்ததை நம்ம மக்களுக்கு வீடியோல காட்டிட்டு கடலை உயிரா விடுறது தான் நம்ம இடத்துல கொடுக்குற எடுக்கிறது தான் நீங்க வீடியோ எடுத்தோம் மக்களே. நம்ம கடலை விட போறோம், அதையும் பார்ப்போம். அடுத்து வந்து எப்பவுமே பாருங்க, புள்ளைய நேசிப்பதை போல ஆமையை நேசிக்கணும் கண்டிப்பா. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடல் வளத்தை முழுக்க முழுக்க ஆணித்தரமா காப்பாற்றக்கூடிய ஒரே விஷயம் இந்த ஆமைன்னு சொல்ற கடல் காவலன் இவர் தான் காப்பாத்துவாரு. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம நம்மளோட பிள்ளைகள் தலைமுறையெல்லாம் கா காப்பாத்தணும்னா இவரை நம்ம காப்பாத்தி இன்னைக்கு வச்சுக்கிறோன்னு. ஏன் தெரியுமா, நம்ம முக்கியமா காப்பாற்றக்கூடிய ஆள் வந்து இவர் தான். நம்ம பிள்ளைகளை எப்படி காப்பாத்துறோமோ அதுக்கு முன்னே இவரை காப்பாத்தி வச்சோம்னா நம்ம கடல் வளம் நாளுக்கு நாள் சுருங்கிக்கிட்டு போய் போகுது. இருந்தாலும் இன்னும் அதிகமா எந்த டேமேஜ் இல்லாம கடல் வளத்தை நம்ம பாதுகாப்பா பார்த்துக்கணும்னா இந்த ஆமை இன்னும் மேலும் மேலும் அதிகமா உருவாகி இன்னும் ஆமைக்கு இடையூறுவா எந்த விஷயமே கடல்ல செய்யக்கூடாது. ஓகேவா மக்களே? ஆமைக்கு இடையூறா எந்த விஷயமும் கடல்ல செஞ்சோம்னா நம்ம வாயிலே நம்ம மண்ணள்ளி போட்டுக்கிட்ட சமம் மீனவர்களுக்கு. அதனால மக்களே எப்பவுமே மீன் வளத்துக்கு முக்கியமான முக்கியத்துவம்னா மீன் வளத்துக்கு முக்கியமானது ஆமை. ஆமையை எப்படி நேசிச்சோமோ அதுபோல நமக்கு தொழிலையும் பயங்கரமா நேசிச்சு நம்ம அடுத்த நிலைக்கு கொண்டு போகலாம். ஆமையை வந்து நம்ம அதிகமா இப்ப நீங்க எப்படி இருந்துட்டாலும் அடுத்தடுத்து இது பாத்தீங்கன்னா மக்களே, காட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம காட்டுகள்ல எத்தனையோ மரங்கள் கலர் கலர் உருவாகல. அதுக்கு காரணம் என்ன நினைக்கிய? காடு உருவாகிறதுக்கு காரணம் யாரு சொல்லுங்க மக்களே? காடு உருவாகிறதுக்கு காரணமே பறவைகள். பறவைகள் இருந்தா மட்டும்தான் காடு அதுவா உருவாகி அதனுடைய விதை அது தின்னுட்டு போட்ட எச்சியில உருவாகிறதா மரங்கள் ஃபுல்லாவே. அதிகபட்சம் அதுல இருந்த மரங்கள் உருவாகி காடே உருவாகிறது முக்கியமா. அதுபோல காட்டுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் மரங்கள், காட்டுக்கு முக்கியத்துவம் எப்படி பறவைகளோ அதுபோல கடலுக்கு முக்கியம் நம்மளுடைய ஆமைன்னு சொல்ற கடல் காவல் என்றா இருக்காரு பாருங்க, இவர் தான். இவர் வந்து நம்ம எப்பவுமே வந்து நேசிச்சு இவர் பிள்ளைய போல பராமரிச்சு எப்ப மழையில வந்தாலும் பக்குவமா தட்டி தெளிவெடுத்து நம்ம கடல்லே இதை தூக்கி போட்டு விட்டுறோன்னு எப்பவுமே ஆமையை டேமேஜ் பண்ணாததுக்கு நல்லா பாத்துங்க மக்களே. அப்பதான் நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம நல்ல ஒரு விஷயத்தை கொண்டு போறதுக்கு நல்ல ஒரு எடுத்துக்கிட்டா இருக்கு. எப்பவுமே நீங்க எத்தனை விஷயத்துக்கு எத்தனை விஷயம் நல்ல விஷயம் செய்யலாம். ஆனா பாருங்க, இனிமேலு நீங்க செய்யற நல்ல விஷயத்துல ஒரு விஷயம் இதை எடுத்துக்கங்க. ஆமையை இன்னும் பராமரிச்சு ஆமைக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்து ஆமையை இப்ப எப்ப பார்த்தாலுமே அதை நல்லா இப்போ ஒரு இடத்துல சும்மா போகுதுல தண்ணிக்கு மேல அப்ப கூட அதுல கண்ணீர் சேர்க்காம இருக்கா, நல்லா போதான்னு கடல்ல எப்ப நீ ஆமையை பார்த்தாலுமே அது நல்லா போதான்னு ஒரு நேரம் பாதுகாத்து விடுங்க மக்களே. பா மாலையில தெரிச்சு போகிறா அதெல்லாம் நீங்க சரி பண்ணி விட்டீங்கன்னா அதுதான் நம்மளுக்கு எப்பவுமே அடுத்தடுத்த தலைமுறைக்கு நம்ம நல்ல விஷயம் செய்யற ஒரு புண்ணியமான விஷயமா இருக்கு. எப்பவுமே நம்ம கரையெல்லாம் புண்ணியம் செய்யறது இல்லை, கடல் மேலேயே இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க செஞ்சீங்கன்னா அதுவே பெரிய ஒரு புண்ணியமான விஷயம். இனிமேல் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இனிமேல் நம்ம அடுத்து அடுத்து வர அனைத்து நண்பர்களுக்கு என்ன சொல்லணுமா, எப்ப நீ ஆமையை பார்த்தாலே நண்பர்களே மறக்கவே மறக்காதீங்க. அடுத்து எப்ப நீ ஆமையை பார்த்தாலும் அதை நல்லா போதா நல்லா இருக்கான்னு சொல்ற விஷயத்தை பாருங்க. எப்ப நம்ம வலையில பட்டு இருந்தாலும் அதை பக்குவமா நம்ம வலையை வெட்டி அதுல கண்ணி படாத அளவுக்கு நல்லா நீட்டா எடுத்து கடலை விட்டுருங்க மக்களே. அதுதான் நமக்கு எப்பவுமே முக்கியம். கடலுடைய காவலன்னா இவர் தான் ஆமை. இவர் கடல் வளத்தை காப்பது உண்மை. நம்ம கரை பறவைகள் போல கடல்ல வந்து முந்நூறு ஆண்டு அறுநூறு ஆண்டு வாழக்கூடிய இவர். மக்கள் ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க கமாண்ட்ல முந்நூறு ஆண்டு அறுநூறு ஆண்டு. அது எங்களுக்கு தெரிஞ்ச முந்நூறு ஆண்டு தான். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஒவ்வொரு விஷயங்களையும் இப்ப கமாண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் பேசின விஷயங்கள்ல எந்த மிஸ்டேக் இருந்தாலும் கமாண்ட்ல சொல்லுங்க மக்களே. அடுத்தடுத்து நல்ல ஒரு டாபிக்கோடு சந்திப்போம் மக்களே. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் பேசியிருக்கோம். இன்னொரு விஷயம், இது முட்டை விடுறது எப்பவுமே வந்து வார டேங்கள்ல தான் அதிகபட்சம் முட்டை விடு. நான் லாங்கில் வச்சு எப்பவுமே பாத்தீங்கன்னா மக்களே, ஆமை முட்டை விடுறது வாழை டயங்களை அதிகமா குஞ்சு பொரிக்கும். ஆமா, இது வந்து வருஷத்துக்கு எத்தனை நேரம் முட்டை விடும் அந்த விஷயத்தையும் நீங்க கமால சொல்லுங்க. எங்களுக்கு தெரிஞ்ச வருஷத்துக்கு ரெண்டு முறை குஞ்சு பொரிக்குன்னு நினைக்கிறோம். அதுவுமே அந்த வாழை டயங்கள்ல மழை டயங்கள்ல நல்லா குறிக்குன்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருந்தாலும் நம்ம கமால சொல்லுங்க மக்களே. ஆமை எத்தனை நேரம் வருஷத்துக்கு எத்தனை நேரம் குஞ்சு பொரிக்கும், அது எந்த ஏரியால குறிக்கும், எங்க போனாலும் அது எல்லையை நோக்கி வந்துரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, வருஷத்துக்கு மூவாயிரம் கிலோமீட்டரு நீஞ்சு போகக்கூடியதான் ஆமை. நம்மளாம் ஒரு எல்லையை விட்டு சுருக்கமான தூரம் கூட நீய முடியாது. ஆனா ஆமை வருஷத்துக்கு முந்நூறு கிலோமீட்டர் நீயும் சொல்லி ஆராய்ச்சியாளர் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஆமையோட வலுவும் அந்த அளவுக்கு எத்தனை ஒரு வருஷத்துக்கு முந்நூறு கிலோமீட்டர் எங்க போயினாலும் அடுத்து அது வந்து வரக்கூடிய இடத்துக்கு அது போல நீவாட்டு நீர் நீரோட்டத்துக்கு கனெக்ட் பண்ணி இயற்கை சீற்றத்துக்கு கரெக்டா அந்த இடத்துக்கு போன இடத்துக்கு வந்துடும் மறுபடி. அதனாலதான் நீச்சல் ஒரு வருஷத்துக்கு மூவாயிரம் கிலோமீட்டர் நீயும் சொல்றது ஆமா. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிருக்க மக்களே. கமாண்ட்ல உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம கமாண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்து எங்களுக்கு இந்த மாதிரி சப்போர்ட்டா இருக்கு மக்களே. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கமாண்ட்ல சொல்லுங்க. ஆமையை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமாண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, அது எங்களுக்கு ஒரு உறுதுணையா இருக்கும். ஓகேவா? அடுத்து என்னன்னா, இப்ப இவர் வந்து கடலை விட போறோம். ஆமா,
அவரு சந்தோஷமா இருக்காரு.
இவர் ரொம்ப மகிழ்ச்சியில இருக்காரு. இப்ப நம்ம கடலை விட போறோம்னு அவனை விட்டுருவோம். இவர் குஞ்சு தோடு கட்டிருக்க அவருங்க. ஆமையில அப்படி நைஸா அமுங்குது. அந்த அளவுக்கு ரொம்ப நைஸா இருக்குன்னு ஆமை வந்தாலே வெறப்பா இருக்கு. இங்க ஆமையில நல்லா நசுங்குது. அந்த அளவுக்கு இது ஓடு கழட்டி இருக்கோல, அதனால அப்படி இருக்கோல. இப்ப நம்ம வந்து இவரை ஹாயா விடுவோம். ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. இப்ப இவர் வந்து கடலை விட போற மக்களே வாங்க.
ஏய், இன்னும் நில்லுங்க.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆமையை நம்ம கடலை விட போறோம். ஓகே மக்களே, இப்ப ஆமையை நம்ம கடலை விட போறோம். ஆமை எப்பவுமே வந்து ஆமையை நம்ம எப்பவும் சொல்றேன், ஆமையை புளிய நேசிப்போம், ஆமையை நேசிங்க. இப்ப நம்ம கடலை விட போறோம் வாங்க. எவ்வளவு அழகா போறான்னு பார்ப்போம். கடலை தூக்கி போட போறோம். எவ்வளவு அழகா பறந்து போறான்னு பாருங்க மக்களே. பிரபா,
ஆ. இங்க பாருங்க.
ஏய் காமை கை கொடுக்கல, கை கொடுங்க. வாழ்த்துக்கள்
தூரமா போடா.
வாழ்த்துக்கள் மக்களே.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நல்லபடியா போயிட்டு வா.
போயிட்டாங்க. எங்க மீன்கள் சொல்லுங்க, நிறைய மீன் பாய் சொல்லுங்க.
பாய்.
ஆமா, okay, bye, see you, bye.
டாடா டாடா, போயிட்டு வா. ஆ, சந்தோஷம்.
ஏய்.
ஐயா, போடா ராஜா, போடா போடா.
ஏய்.